ஹாய் உறவுகளே, welcome to my channel. நம்மளோட சேனல்ல இது வரைக்கும் குக்கிங் வீடியோ போட்டதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கேரளா பிரியாணி செய்யலான்னு அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். எல்லாருமே பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒன்றரை கிலோ அரிசிக்கு என்னென்ன அளவு போட்டு ச பிரியாணி செய்யறோம் அப்படின்னு சொல்லி நான் வீடியோல போடுறேன். எல்லாருமே பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நான் வந்து செய்யும்போது செயல்முறை சொல்றேன். எல்லாம் எவ்வளோ எவ்வளோ அளவு எடுத்திருக்கேன், எவ்வளோ எவ்வளோ போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். எல்லாருமே வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அதுக்குண்டான அளவான ஒன்றா தண்ணி எடுத்து வச்சு கொதிக்கும் போது அதுல கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கணும். அது வந்து சாப்பாடு அரிசி போடும்போது நம்மளுக்கு ஒட்டாம கிடைக்கிறதுக்கு அரிசி தனியா வடிச்சுதான் நம்ம சாப்பாடு செய்யணும். தண்ணி கொதிக்க போகுது, நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டுக்கலாம். அரிசியில அரிசி போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஆயில் எதுக்கு ஊத்தணும்னா, அரிசி நம்ம வந்து வடிச்சு எடுக்கும் போது அரிசி வந்து ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம கிடைக்கும். அரிசி ஃபுல்லா வேக வேண்டாம், பாதி வேவில நம்ம எடுத்துக்கலாம். வடிச்சு எடுத்து அதுக்கப்புறம் தான் எடுத்துக்கணும். அதுல கொஞ்சம் கேரட் போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தலை புதினா தழை போட்டுக்கலாம். அரிசி ஒரு அரை வேக்காடு வந்தோம் நம்ம வடிச்சு எடுத்துக்கணும். அரிசி வேகட்டும். ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமனுமே ஊத்துனா உங்களுக்கு வந்து அரிசி ஒன்னோட ஒண்ணு ஒட்டாது. லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். அரிசி வேகட்டும், அதுக்குள்ளார நம்ம மற்ற வேலையை செய்யலாம். அரிசி வேகிறதுக்குள்ளார நம்ம பிரியாணிக்கு உண்டான சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். சிக்கன் வந்து தனியாக ஃப்ரை பண்ணி தான் பிரியாணியில் சேர்க்க வேண்டியது இருக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு உண்டான நம்ம மசாலா போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒன்றரை கிலோ அரிசிக்கு வந்து நம்ம ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்துக்கிறோம். அது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு விழுது, உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து பிரியாணி அரிசி வேகிறதுக்குள்ளார நம்ம தனியாக வந்து சில்லியை பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் வந்து நம்ம வந்து பிரியாணிக்காக வேண்டி முந்திரி பருப்பு, திராட்சையை வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். முந்திரி திராட்சையை ஃப்ரை பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து முந்திரியை தான் போடணும். நான் வந்து வீடியோ எடுக்கிற அவசரத்தில் ஃபர்ஸ்ட் திராட்சையை போட்டேன். திராட்சை போட்டு எடுத்தோம்னா சீக்கிரமாக கருகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதே வந்து முந்திரி வந்து போட்டிருந்தா அது சோ பாதி வே ஃப்ரை ஆகுறதும் நம்ம முந்திரி போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் செய்யும்போது ஃபர்ஸ்ட் வந்து முந்திரியை போடுங்க. அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதே ஆயில வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெங்காயத்தை வந்து நம்ம தனியாக வந்து பிரியாணிக்கு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கணும். பொன்னிறமாக முந்திரி, திராட்சை, வெங்காயத்தை நம்ம தனியாக ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பிரியாணிக்கு உண்டான கறியை வந்து நம்ம வந்து சி பொரிச்சு எடுத்துக்கலாம்.
சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பிரியாணி செய்யறதுக்கு உண்டான பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதும் நம்ம நெய்யை ஊற்றி பட்டை லவங்கத்தை போட்டு தாளிக்கலாம். பட்டை லவங்கம் சூடானதுக்கு அப்புறம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சில்லி பொரிச்சு வச்சிருந்த ஆயிலை வந்து இதில் சேர்த்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னும் டேஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுதை நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வ வதங்கினதுக்கு அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், ஒரு பச்சை மிளகா வந்து ஒரு ஏழு பச்சை மிளகா வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தோம், அதுவும் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். மது வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு நூற்றம்பது கிராம் தக்காளி வச்சுருந்தோம், அந்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருந்தது அதையும் போட்டு நம்ம சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். எவ்வளோ தூரம் வதங்குறோமோ அவ்வளோக்கும் பிரியாணிக்கு டேஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். வதங்கட்டும், நம்ம மசாலாவை சேர்த்திக்கலாம். அதுக்குள்ளாரையே பிரியாணி வாசத்தை பிடிச்ச எங்களோட விருந்தாளிங்க வந்து எட்டி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் பிரியாணியே செய்யல, அதுக்குள்ளார வந்துட்டாங்க. மசாலா தூட்கள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால மசாலா மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் பட்டை லவங்கம் ஏலக்காய் தூள் பண்ணது அது ஒரு ஸ்பூன் போட்டு மசாலாவை நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் ம கரம் மசாலா தூளை வந்து இதில் சேர்த்திக்கலாம். அது சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா வந்து மசாலாவை நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா மசாலா வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் மசாலா பச்சை வாசம் போனதுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து புதினா தழை, கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கே கொஞ்சம் உப்பு ஏற்கனவே சேர்த்து இருக்கிறங்காட்டி பார்த்து தான் உப்பு போட வேண்டியதாக இருக்குது. ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கங்காட்டி நம்ம வந்து ரெண்டாவது சேர்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும். மசாலால உப்பு ஏற்கனவே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கப்பு தயிர் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு எலுமிச்சம்பழத்தோட சாறு புழிஞ்சு வச்சுருந்தோம், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். அது கூடவே அரை டம்ளர் வினிகர் சேர்த்திக்கலாம். தயிர், எலுமிச்சம்பழம் சாறு, வினிகர் இது மூணும் கலந்ததுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஏற்கனவே பொரிச்சு வச்சிருந்த சிக்கனை நம்ம அதில் கலந்து நல்லா வந்து கலரி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கறியில் அந்த மசாலா பிடிக்கிற அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். மசாலாவும் கறியும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே ஆஃப் வேவில் வேக வச்சு வச்சிருந்த ரைஸை வந்து கல மசாலால நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்திக்கலாம். லேயர் லேயரா வந்து சேர்த்த வேண்டியது இருக்கும். கொஞ்சமா சாப்பாடு அதுல போட்டு சரி சமமா எல்லா பக்கமும் ரைஸ் போட்டு விட்டுறணும். அதுக்கு மேலாப்புல லைட்டா நெய்யை தூவி ஃப்ரை பண்ணி வச்சிருந்த ஆனியனு, முந்திரி, திராட்சை, அப்புறம் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி தூவி நம்ம வந்து போட்டுக்கணும். அதுக்கு மேல மறுபடியும் கொஞ்சம் சாப்பாடை போட்டு மறுபடியும் வந்து அதே மாதிரி ஏற்கனவே பண்ண மாதிரி வந்து நம்ம வந்து கொத்தமல்லி, புதினா, அப்புறம் திராட்சை, முந்திரி, ஆனியன் எல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சாப்பாடை வச்சுக்கணும். சாப்பாடு கொஞ்சம் அதிகமாகிருச்சோ, நம்ம வச்ச பாத்திரம் பத்தலையோன்னு எனக்கு சின்னதாக ஒரு டவுட் இருக்குது, பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து கலக்கும் போது மிக்ஸ் பண்ணும்போது நம்ம வேற பாத்திரத்தை மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தம்முக்கு விடலாம். அதை நல்லா மூடி மேலே ஒரு சின்னதாக ஒரு குண்டா வச்சு அதுலேயே கொஞ்சம் தண்ணி வச்சு தம்முக்கு விட்டுடலாம். தம்முக்கு விட்டதுக்கு அப்புறம் பெரிய பாத்திரத்துல சாப்பாடு போட்டு நல்லா கலரி விட்டாச்சு. உண்மையிலுமே சொல்றேங்க, சாப்பாடு நல்லா வந்துருச்சு. நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்க. உண்மையிலுமே சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்குது. அப்படியே ஒரு ஆனியன் ரைத்தாவும் செஞ்சாச்சு. அவ்வளோதான் வீடியோங்க. பார்த்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா எல்லாருமே ஒரு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.